லிடியன் நாதஸ்வரம்னு ஒரு பையன் இருக்கான், நீங்க அவன் கேள்விப்பட்டிருப்பீங்க. சென்னையில வசிக்கிற ஒரு பையன். அவன் வந்து மிகச்சிறிய வயதிலேயே ரெண்டு கையால ரெண்டு பியானோவை வாசிச்சு அவார்டு வாங்கின பையன். ஏஆர் ரஹ்மானிலிருந்து இளையராஜா சார்ல இருந்து அத்தனை பேரும் அவனை பாராட்டி இருக்கிறார்கள். அவங்க அப்பாட்ட நான் கேட்டேன், அது என்னங்க லிடியன் நாதஸ்வரம்னு பேரு, உங்க ஊர் பேர் ஏதாவது வச்சிருக்கீங்களா, இல்ல நீங்க நாதஸ்வர கலைஞரா? அவங்க அப்பா சொன்னாரு, அவன் இசை கலைஞனா வருவான்னு அவன் பிறக்கும் போதே நான் முடிவு செஞ்சுட்டேன். எந்த இசைக்கருவி ரொம்ப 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 கஷ்டமானதோ அந்த பேரை அவனுக்கு வைக்கணுன்றதுக்காக லிடியன் நாதஸ்வரம்னு பேர் வச்சிருக்கேன்னு அவங்க அப்பா சொன்னார். அப்ப ஜெண்டமேளம் வாசிக்கிறது தவறல்ல, ஆனா மங்கள இசை என்பது நாதஸ்வர இசை தானே. அதாவது கெட்டி மேளம் கெட்டி மேளம்பாங்க தாலி கட்டுற நேரத்துல. ஏன் அந்த நேரத்துல ஒருத்தர் தும்முவாரு, ஒருத்தர் ஏதாவது சொல்லுவார், அது எதுவும் கேட்காமல் அந்த கெட்டி மேள ஓசை என்பது அந்த அரங்கையும் நெஞ்சையும் நிறைக்க வேண்டும் என்பதற்காக. எனவே திருமண கொண்டாட்டங்கள் அந்த ஒரு நாள். ஆனால் திருமணத்துக்கு பிறகு வாழ்வாங்கு வாழ வேண்டிய வாழ்க்கை என்பது இருக்கிறதே, அது பிளவுபடாமல் பிரிவுபடாமல் பிணக்குகள் வராமல் ஒருவருக்காக ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து வாழுகிற வாழ்க்கை. இந்த திருமண மண்டபத்திலே திருமணம் நடைபெறுகிற அந்த குழந்தைகள் மாத்திரம் இல்ல, நம்முடைய தமிழ் நிலம் எங்கும் திருமணங்கள் நடக்கிறதே, பிரிவு இல்லாமல் பிளவு இல்லாமல் அவர்கள் வாழுகிற போதுதான் ஒரு சமூகமாக நம்மால் மேலே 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 முன்னேறி செல்ல முடியும். அது எப்படி பிரிவு வராம இருக்கும்? அது எப்படி பிணக்கு வராம இருக்கும்? சண்டை வராத? நீங்க மனசு கூட சொல்ற உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. அது எப்படி வராம இருக்கும்? வரும். நான் சொல்றேன், சண்டை வந்தா நல்லதுன்னு நான் சொல்றேன். கரை நல்லது மாதிரி சண்டை வந்தா நல்லது. ஏன் நல்லது? சண்டைன்னு ஒண்ணு வந்தா என் மனசுல இருக்கிற கோவத்தை உனக்கு எப்படியாவது தெரியப்படுத்தணும்ன்றதுக்காக வர்றதுதான் சண்டை. அதையும் தாண்டி அடுத்த ஸ்டேஜுக்கு போனா என்ன சொன்னாலும் இந்த ஜடத்துக்கு புரியாது. சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லைன்னு ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டா அது பிறகு சேரவே சேராது. அதனால உங்க வீட்டுல சண்டை வந்தா மகிழ்ச்சியா இருங்க, ரொம்ப நல்லது, உறவு சூப்பரா இருக்குன்னு அர்த்தம். விட்டு கொடுத்து அனுசரித்து போவதுதான். இள வயதுல நிறைய பிணக்குகள் வரும், ஆனா வாழ்க்கையில ஒரு கட்டம் வரும். எனக்கு அந்த கட்டம் வந்தது. எனக்கு உடல் நலம் இல்லாத போது 24 நாள் நான் மருத்துவமனையில இருந்தேன். இந்த 24 நாளும் எனக்காக உங்களைப் போல என்னுடைய சொந்தங்கள் தமிழ் நிலம் முழுவதிலும் பிரார்த்தனை செய்தார்கள். வாழ்நாள் முழுவதும் நன்றி சொன்னாலும் என்னால் நன்றி சொல்லி முடிக்க முடியாது. ஆனா எல்லாரையும், என் மகள்கள், என்னுடைய சகோதரிகள், என் நண்பர்கள் எல்லாரும் இருந்தாங்க. இவர்கள் அத்தனை பேரையும் விட கலங்கி போன ஒரு நெஞ்சம் என் பக்கத்திலே இருந்தது. என் வீட்டுக்காரர் தான்.
அப்புறம் எல்லா உடம்பெல்லாம் சரியாயிருச்சு. வீட்டுக்கு வந்து திரும்ப சண்டையில வழக்கமா வரும் தானுங்க, எல்லா வீட்லயும் இருக்கிறது தானே, சும்மா ஓப்பனா பேசலாம் நம்ம. அப்போ ஒரு நாள் எங்க வீட்டுல சமையல் செய்யற ஒரு அம்மா, அந்த அம்மா என்கிட்ட சொல்லிச்சு, என்னக்கா சாரோட இன்னைக்கு சண்டையா? ஆமா. ஏன் உங்க வீட்டுல சண்டை வராது? அதெல்லாம் வரும், இதை விட பயங்கரமாவே வரும். ஆனா நீங்க சாரை ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாதுக்கா. அந்த அம்மா சொல்லுது எனக்கு. ஏன் நீ அவர் கட்சியில சேர்ந்துட்டியா நீ அப்படின்னு நான் கேட்டேன். அந்த அம்மா சொல்லிச்சு, நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்த இல்லக்கா, சாப்பிடவே இல்லைக்கா, 22 நாளும் அதுவும் ஹாஸ்பிட்டல் இருந்துச்சே தவிர, இது சென்ன பாஷை நான் சொல்றது, அந்த அம்மா அப்படிதான் பேசிச்சு. 25 நாள் நீ ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தா தான் நான் வீட்டுக்கு வருவேன், அது மட்டும் ஹாஸ்பிட்டல்லே தான் இருப்பேன்னு சொல்லி 25 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அதில் 25 நாள்ல நான் 11 நாள் ஐசியூல இருந்தேன். ரூம்ல இருந்தா ஒருத்தர் கூட இருக்கலாம், ஐசியூல யாரும் கூட இருக்க முடியாது, அப்படித்தானே? ஆனால் கேட்ட ஐசியூல இருந்தப்போ அவர் எங்க இருந்தாரு? அந்த எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்கல்ல வார்டு, அதுலயே தான் இருந்தாங்க 25 நாள். நீ அதை ஒண்ணுமே சொல்லக்கூடாது நீ அப்படின்னு அந்த அம்மா அப்பதான் எனக்கு விஷயம் தெரியும். அது மட்டும் அவர் சொல்லிக்கல, நான் 25 நாள் உனக்காக மருத்துவமனை அதெல்லாம் சொல்லலை அவர். அப்ப கண்ணதாசனுடைய ஒரு கவிதை வரி ஞாபகம் வந்தது. ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்தும் என்ன, வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன் என்று கண்ணதாசன் சொன்னது என்னுடைய ஞாபகத்துக்கு. எல்லா சண்டைலாம் வரும், அப்படித்தான் வரும். ஆனா வாழ்க்கையில ஒரு கட்டத்துல ஒருவர் கையை ஒருவர் பிடித்து கொண்டு நிற்கிற கட்டம் கணவனுக்கும் மனைவிக்கும் வருது பாருங்க. அப்ப அவங்க தான் அந்த நிறைவு வரை வரப்போகிற ஒரு துணை என்பது வாழ்க்கை துணை மாத்திரம்தான். அதனால ஒரு வார்த்தை அதிகமா சொல்லிடாதீங்க, கணவனுக்கும் சொல்றேன் மனைவிக்கும் சொல்றேன். ஏன்னா அது ஒண்ணுதான் கூட இருக்கும். அப்பா அம்மா நமக்கு ரொம்ப உயிரானவங்க. ஆனா ஒரு கட்டத்துல வாழ்க்கையில அவங்க நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க தானே இல்லையா? சகோதர சகோதரிகள்லாம் ரொம்ப அன்பா இருப்பாங்க, எப்பவும் பிரியமா இருப்பாங்க. நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. பிள்ளைங்க அதுக்காக தானே வாழறோம், ஒவ்வொரு நாளும் அதுக்காக தாங்க வாழறோம். ஒரு கட்டத்தில் அந்த சிட்டுக்குருவிகள் தங்களுடைய கூட்டை தேடி அது பறந்து போயிடும். அப்போ அந்த எம்டி நெஸ்ட்ல இருக்க போது ரெண்டு பேர், கணவனும் மனைவியும். அப்ப அந்த கையை பிடிச்சிக்கிற போது என்ன தோணுன்னா, இவ்வளோ நாள் இவன் முகத்தையே நான் பார்க்கலனா அப்படின்னு தோணும். இறந்த காலத்தினுடைய பள்ளங்களை எதிர்காலத்தில் இட்டு நிரப்ப முடியாது. அதனால வாழ்க்கையில எந்த கட்டத்துல இருக்கீங்களோ, உங்களுக்கு 20 வயசா இருக்கலாம், 30 வயசா இருக்கலாம், 40 வயசா இருக்கலாம், 50, 60, 70, எந்த கட்டத்துல இருக்கீங்களோ வீட்டுக்காரம்மா பக்கத்துல இருந்தா கையை பிடிச்சிக்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அந்த அம்மா சில சமயம் என்னங்க பிள்ளைங்களா இருக்கும்போது ஒன்றும் தப்பு இல்லை, ஏம்மா தேங்க்ஸ்மா, நீ எனக்காக எவ்வளோ பண்ணியிருக்கல, சும்மா சொல்லி பாருங்க ஒரு வார்த்தை. அதே மாதிரிதான் மனைவிகளும்.
அவர் வெளியில சொல்ல மாட்டாரு, ஆனா மனசுல நிறைய இருக்கு அவருக்கு. அதை புரிஞ்சுக்குங்க ப்ளீஸ். எங்க நீங்க தாங்க, உங்களுக்காக தாங்க ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை. இதை ஏன் இங்க சொல்லணும்னு தோணுச்சுன்னா, இந்த உறவுக்கான அஸ்திவாரம் இந்த இடத்திலிருந்து தொடங்குகிறது. அதனால்தான் நிறைய திருமண சடங்குகள்ல முளைப்பாரி வைப்பாங்க. அது உங்க பக்கத்துல இருக்குமான்னு எனக்கு தெரியல, நிறைய பகுதிகள் அது இருக்கும். ஒண்ணு இல்ல, முளைப்பாரி என்பது என்ன? நீங்க ஒரு விதையை நட்டு வைக்கிறீங்க கல்யாணத்தன்னைக்கு, அது வளருவது போல அந்த உறவு வளர வேண்டும், பெருக வேண்டும், பரவ வேண்டும். ஆலமரம் போல அனைத்து எல்லாரையும் காப்பாற்றும். அதை செய்கிற இந்த துவக்க விழாவில் இந்த மேடையில் நிற்பது பண்ணாரி அம்மனுடைய ஆசீர்வாதம் என்று நான் நினைக்கின்றேன். ரொம்ப வேகமா இன்னும் ரெண்டு விஷயம் சொல்லி அதோட முடிச்சுக்கலாம். ரோட்டரி செய்து வருகிற பணிகளில் மகத்தான பணிகள் நிறைய இருக்கிறது. ரோட்டரி சங்கத்தை சேர்ந்த பல நண்பர்கள் இங்கே இருக்கீங்க. என் மனதுக்கு ரொம்ப பிடித்த பணி, ரொம்ப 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 பிடித்த பணி, பல இடங்கள் நிறைய போலியோ பற்றியெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நான் திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக தென் தமிழகத்தில் பல பள்ளிகளில், பெண் பிள்ளைகள் படிக்கிற பள்ளிகளில் அவர்களுக்கு மாதத்தில் கஷ்டமான சில நாட்கள் வருகிற போது அதற்கு தேவையான உபகரணங்களையும் கழிப்பறைகளையும் கட்டி கொடுக்கிற வேலையை ரோட்டரி சங்கம் மிகப்பெரிய அளவிலே தமிழ்நாட்டில் செய்திருக்கிறது. இந்த பணி எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த இடத்துல சொல்லணும். இங்க ஆம்பளை பிள்ளைகள் இருக்கீங்க, பொம்பளை பிள்ளைகள் இருக்கீங்க, இந்த இடத்துல சொல்லணும். இது எவ்வளவோ பெண்கள் ஸ்கூலுக்கு போக முடியாதுன்னு நிறுத்தினதுக்கு இது காரணம் சரியான கழிப்பறை கிடையாது. இப்ப கூட, இப்பங்க நான் சொல்றது ஒரு மாசம் முன்னாடி நியூஸ் பேப்பர்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அரசு பள்ளியில பொம்பளை பிள்ளைங்க யூஸ் பண்ற டாய்லெட்டுக்கு பூட்டு போட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா உள்ள பாம்பு இருக்கு. எப்படிங்க அந்த பிள்ளை யூஸ் பண்ணும்? அதை யூஸ் பண்ண முடியலன்னா எப்படிங்க அடுத்த நாள் ஸ்கூலுக்கு வரும் அந்த பிள்ளை? நிறைய ரோட்டரி சங்கங்கள் இது மாதிரியான பெரும் பணிகளை எடுத்து செய்திருக்கிறார்கள். இங்கே இந்த பகுதியில் இருக்கிற ரோட்டரியில் நீங்கள் பிள்ளைகளினுடைய பேச்சு திறன் வளர்வதற்கும் பெரிய வேலைகளை செய்திருக்கிறீர்கள். ஐயா என்ன சொன்னாரு நான் பேசுற போது, இந்த பகுதியில நாங்க சொல்லுவோம், இந்த வேலை இருக்கு, இந்த கோவிலுக்கான ஒரு அமைப்பு ஒன்று செய்ய போறோம், ஒன்று கட்ட போறோம், இல்லை இந்த பணி, அவ்வளவுதான் சொல்லுவோம். இதுக்கு இவ்வளவு பணம் வேணும்னு சொல்லுவோம். நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க தனித்தனியா கேட்க மாட்டோம். ஆனா அந்த பணம் அது இப்ப 5 லட்சமோ 10 லட்சமோ எவ்வளவு தேவை அது வந்துரும் சொன்னாங்க பாருங்க. அப்படிப்பட்ட பெருமக்கள் இந்த பகுதியிலே வசிக்கிறீர்கள் என்றால் இந்த மண்ணே புண்ணிய பூமியாகத்தான் இருக்க வேண்டும்.
அது ஏன் முக்கியம்? இங்க இருக்கிற பெரியவங்களுக்கு தெரியும் அது ஏன் முக்கியம்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா எதை செய்வதில் கிடைக்கிற மன திருப்தியை காட்டிலும் நாம் பிறந்த மண்ணுக்காக என்று ஒன்றை கொடுப்பதிலே வருகிற மன திருப்திக்கு ஈடு இணைய கிடையாது, ஈடு இணைய கிடையாது. ஒரு பருவம் வரை நமக்கு எது பிடிக்கும்னா நமக்கு ஒண்ணு கிடைக்கணும். எனக்கு சாக்லேட் கிடைக்கணும், எனக்கு ஐஸ்கிரீம் கிடைக்கணும், எனக்கு நல்ல ட்ரெஸ் கிடைக்கணும், எனக்கு காதலன் கிடைக்கணும், எனக்கு காதலி கிடைக்கணும், எனக்கு பிள்ளை பிறக்கணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு ஒரு வயசு மட்டும்தான் அது. அந்த கட்டத்தை தாண்டிட்ட பிறகு சாக்லேட்லாம் கிட்டையே கொண்டு வராது, அங்க அங்க இந்த சைடே வரக்கூடாது. ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டே 10 வருஷம் ஆகுது, இனிப்பு கொண்டு வராத, எல்லாம் வேண்டாம் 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 என்று விலகுகிற வயது வரும்போது ஒண்ணுதான் சந்தோஷத்தை தரும், என்னுடைய மண், என்னுடைய பூமி, அதுக்காக நான் ஒன்றை கொடுக்கிற போது அந்த கொடுப்பதிலே வருகிற இன்பத்துக்கும் நிறைவுக்கும் ஈடு இணைய கிடையாது. இங்க நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க, வள்ளி கும்மி அடித்த அத்தனை இளைஞர்களும் இளம்பெண்களும் இருக்கீங்க. இங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு கதை, அதோடு நான் நிறைவு. இன்னைக்கு வந்ததுல எனக்கு மன நிறைவுன்னு சொன்னேன்ல, அதை ஒண்ணு சொல்லிட்டு அந்த கடைக்கு போறேன். எல்லாவற்றை விட பெரிய மன நிறைவு இன்னைக்கு என்ன தெரியுமா? இந்த மேடையில எனக்கு ஒரு பதவி கிடைச்சிருக்குங்க ஐயா. தெரியுமா ஐயா உங்களுக்கு? இந்த மேடையில எனக்கு ஒரு பதவி கிடைச்சிருக்கு. என்னை பேராசிரியை என்று சொன்ன இந்த அன்பு சகோதரருக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா நான் பேராசிரியே இல்லை, I am a banker by profession. ஆனா எனக்கு இன்றைக்கு ஒரு புது பதவியை அவர் கொடுத்திருக்கிறார். பேராசிரியர்னு சொன்னீங்கல்ல, உங்களை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால அவர் என்னுடைய வாய் முகூர்த்தம் பலித்து இன்னும் நிறைய யூனிவர்சிட்டியில என்னை பேராசிரியரா அப்பாயிண்ட் பண்ணிப்பாங்கன்றதை சொல்லாமல் சொல்லி இருக்கிறார். நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க, உங்களுக்காக ஒரு குட்டி கதை, அதோட முடிச்சுக்கலாம். ஒருத்தன் பாலைவனம் காடு பகுதியில ட்ரெக்கிங் போறோம், மலை காடு பகுதியில ட்ரெக்கிங் போறோம். யாருமே இல்லை, பாதை தவறி போச்சு. போக வேண்டிய வழியை விட்டு எங்கேயோ காட்டு வழியில சுத்திட்டு போயிட்டான். ஏன் பதற்றம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஒரு நாள் 2 நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட 10 நாளுக்கு மேல ஆச்சு. அவன் ஒரு பெரிய பிளாஸ்கில் தண்ணி எடுத்துட்டு போனான். தண்ணி குறைஞ்சிக்கிட்டே வருது. அந்த பகுதி முழுக்க ட்ரை, பாலைவனம் மாதிரி இருக்கு. ஒரு சுனையில, ஒரு ஏரியில, ஒரு குளம் இல்ல, மழை பெய்யல, ஒரு வாய் தண்ணி அவனுக்கு கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த தண்ணியை கம்மி கம்மியா குடிச்சிட்டு வரான். ஒரு ஸ்டேஜ்ல முடியல, மொத்தத்தையும் குடிச்சிட்டான், காலி ஆயிடுச்சு. ஒரு நாள் 2 நாள் வேணா தண்ணி இல்லாம இருக்கலாம், அதுக்கு மேல இருக்க முடியாது. ஐயோ நான் பொழைப்பேனா இல்லையான்னு எனக்கு தெரியலையேன்னு பதட்டப்படுறான். எங்கேயாவது தண்ணி இருக்குமான்னு தேடுறான். தூரத்துல ஒரு சின்ன குடிசை மாதிரி இருக்கு. ஐயோ அங்க தண்ணி இருக்குமா, யாராவது இருப்பாங்களா, போய் பார்க்கறேன், யாருமே இல்லை. அந்த இடத்துல ஒரு பாட்டில்ல பாதி தண்ணி இருக்கு.
எப்படி இருக்கும்ல, அப்படியே பாஞ்சு அதை குடிக்கிற மாதிரி இருக்கும். அதை குடிக்க போகும்போது கீழே ஒரு நோட்டு எழுதி வச்சிருக்கான், ஒரு நோட்டீஸ் இருக்கு. இந்த தண்ணியை பக்கத்திலே இருக்கிற கை பம்பிலே விட்டு அதை அடித்தால் நிறைய தண்ணீர் வரும்னு எழுதியிருக்கு. இந்த அடிக்கிற பம்ப் இருக்குல்ல, பார்த்துருக்கீங்கல்ல? நம்ம பார்த்துருக்கீங்களா இல்லையாப்பா? அதுல எப்பவுமே முதல்ல அடிச்சோன்னு தண்ணி வராது, அதுல கொஞ்சம் தண்ணியை விட்டா தான் தண்ணி வரும், விட்டுட்டு அடிக்கணும். இப்ப இவனுக்கு இருக்கிறது ஒரு பாட்டில், அதுல இவ்வளவு தண்ணி தான் இருக்கு. அதையும் தூக்கி பம்புல விட்டா இதுவும் போச்சு அதுவும் போச்சுன்னா என்ன செய்யுது? இப்ப அவனுடைய இடத்தில் நீங்கள் இருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? அது பம்புல எல்லாம் விட முடியாது, இருக்கிற தண்ணியை குடிச்சுக்கிறேன், கொஞ்ச நேரம் உயிரோட இருக்கேன்னு சில பேர் நினைக்கலாம். சில பேர் சொல்றான் அடிச்சுதான் பார்க்கலாம், தண்ணி வந்தா நிறைய தண்ணி வரும்ல. இந்த ரெண்டு முடிவுல எந்த முடிவை நீங்க எடுப்பீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த ஆளும் அதே தான் செஞ்சான். அவன் சத்தியமங்கலங்காரன் நினைக்கிறேன், தைரியமான ஆளு. அவன் சரி விட்டு அடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு இருக்கிறது இவ்வளவு தண்ணி தான், அதை பம்புல விட்டுட்டான். பம்பு மேல விட்டுட்டு அடிக்கிறான், வரல. ஐயோ, ரெண்டாவது தடவை அடிக்கிறான், வரல. அடப்பாவிகளா, உள்ளதும் போச்சே. 3 4 அடிக்கிறான், கிர்ன்னு சத்தம் வருது. ஏன்னா அந்த ஏர்லாக் ரிமூவ் ஆனா அப்படிதான் சத்தம் வரும். கிர்ன்னு சத்தம் வருது. வேக வேகமா அடிக்கிறான், அப்படியே அருவி மாதிரி தண்ணி கொட்டுது. சந்தோஷம் தாங்கல நம்ம ஆளுக்கு. தாகம் தீர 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 தண்ணியை குடிச்சுக்கிறான். நிறைய தண்ணியை குடிச்சிட்டு அவன் பிளாஸ்க் முழுக்க தண்ணியை ரொப்பிக்கிறான். கிளம்பி போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நின்று அந்த பாட்டில் இருக்குல்ல, அந்த பாட்டில்ல தண்ணியை பிடிச்சு திரும்ப அங்க வைக்கிறான். அதுக்கு கீழே அந்த நோட்டு இருக்குல்ல, இந்த பம்பில் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே அவன் எழுதுறான், it works, இது வேலை செய்யும், அதற்கு நானே சாட்சி என்று எழுதிவிட்டு அவன் கிளம்பி போகிறான். எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை இது. ஏன்னா அவனுக்கு தண்ணி கடிச்சிட்டு குடிச்சிட்டான், அதோட அவன் போயிருப்பான். நம்மில் பல பேர் அதைத்தான் செய்வோம். ஆனா எனக்கு பின்னாடி ஒருத்தன் வந்தா என்ன மாதிரி அவன் கஷ்டப்பட்டா அவனுக்கு இந்த தண்ணி இருந்தா தானேன்னு நினைச்சு பிடிச்சு வச்சான் பாருங்க. இந்த வேலையை செய்வதுதான் ரோட்டரி சங்கங்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். ரோட்டரி மாதிரியான சங்கங்கள் மூலமா தான் செய்யணும், தனியாவே செய்யலாம். மற்றவர்களுக்கு ஒரு கையை கொடுத்தா பிடிச்சு ஏறிட்டு வர்றதுக்கு 1000 உயிர்கள் பள்ளத்திலே விழுந்து கிடக்கின்றன. ஒரு விரலை கொடுங்க, பிடிச்சிட்டு சரசரன்னு ஏறி வர்றதுக்கு 1000 இதயங்கள் விழுந்து கிடக்கின்றன. தனிப்பட்ட முறையில செய்கிற அளவு எல்லாருக்கும் திராணி கிடையாது, தெம்பு கிடையாது. சரியான ஆளுக்கு செய்யறோமான்னு சந்தேகம் வந்துடும். பாதி செய்யற போது நம்ம கிட்ட வந்து பசிக்கிற மாதிரியே இருப்பான்.
பார்த்தா அடுத்த நாள் பிரியாணி தின்னுட்டு இருப்பான். டேய் நேத்திக்கு என்னடா பசி மாதிரி சொன்னியடியா நீ? அப்ப சரியான நபர்களுக்கு செய்யறோமா இல்லையான்னு தனிப்பட்ட உதவிகள் செய்யறப்போ சந்தேகம் வரும். ஆனா ரோட்டரி மாதிரியான அமைப்புகள் மிகச்சரியான முறையில் தேர்வு செய்து இவர் இவர்களுக்கு இந்தந்த விஷயங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற போது பல கைகள் கூடி ஊரினுடைய தேரை இழுப்பது போல அந்த உதவிகளை செய்வதற்கு ரோட்டரி மாதிரியான அமைப்புகள் நமக்கு பெரிய அளவில் உதவியாக இருக்கின்றன. இதையெல்லாம் செய்கிற போது வாழ்க்கையில் நான் இப்ப சொல்லிட்டு வந்த விஷயங்கள் எல்லாம், திருமணம் என்ற உறவை கெட்டியா புடிச்சுக்குங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க, இது எல்லாவற்றையும் செய்து வாழ்க்கை பாதையில் நடக்கிற போது சில சமயத்தில் விழுந்தாலும் திரும்ப எழுந்து நிற்பதற்கான ஒரு சக்தி நமக்கு கிடைத்துவிடும். அப்ப நீங்க எல்லாரையும் பார்த்து கேட்கல, நான் வீழ்வேன் நினைச்சியாடா நீ நினைச்சியா நான் விழுவேன்னு? விழுந்தா கூட எந்திரி வேண்டாம், தஞ்சாவூர் பொம்மை மாதிரிடா நான் கீழே விழமாட்டேன்டா நான் என்று சொல்லுகிற சக்தி நமக்கு வர வேண்டும் என்றால் ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள், நமக்கு கடவுள் கொடுத்திருப்பதை பற்றி நன்றியோடு நாம் இருந்தாலே நம்முடைய நெஞ்சத்தில் நிறைவு தானாக வந்துவிடும். முல்லாட்ட போய் ஒருத்த சொன்னானா, முல்லா என் வீடு ரொம்ப சின்னதா இருக்கு முல்லா, ரொம்ப சின்ன வீடு, நாங்க 12 பேர் இருக்கோம், இடமே இல்லை, ஏதாவது செய்யுங்கன்னு. முல்லா சொன்னாரா, அப்படியா வீடு சின்னதா இருக்கா, ஒரு 4 கோழியை வாங்கி வீட்டுக்குள்ளேயே வளர்த்துவான்னு சொன்னாராம். இல்ல முல்லா ஏற்கனவே இடம் இல்லை, நான் சொன்னதை செய் போன்ட்டார். சரின்னு 4 கோழி அவன் கொஞ்ச நாள் கழிச்சு முல்லாட்ட வந்தான். ஐயோ இடமே இல்லை முல்லா வீட்டில், கோழி வேற அங்கங்க திரியுது, என்ன செய்யுது, 4 ஆட்டை வாங்கி கட்டி வீட்டுக்குள்ளேயே வளர்த்துவான்ட்டார். ஐயோ இடமே இல்லை, போ போ சொன்னதை செய்ய. அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு கண்ணீரோட வந்தான். ஐயோ முடியல, ஆடு வேற இருக்கு, கோழி வேற இருக்கு, நிக்க இடம் இல்ல, ஒரு ஒட்டகத்தை வாங்கி வீட்டுக்குள்ள கட்டுன்ட்டாரு முல்லா. நாசமா போன ஒன்ட்ட போய் நான் யோசனை கேட்க வந்தேனே, தலையில தலையில அடிச்சுக்கிறான். வேற வழியில ஒட்டகத்தையும் வாங்கி வீட்டுல கட்டிட்டான். ஒரு மாசம் கழிச்சு ஆளே பாதியாகி தலையெல்லாம் கலைஞ்சு, முல்லா ஒட்டகம் வேற வீட்டுக்குள்ள இருக்கு, நான் என்ன செய்யறது? சரி ஒட்டகத்தை வெளியில அமிச்சிடு. அப்பா அடி ஒட்டகத்தை அமிச்சிட்டான். முல்லாட்ட இப்ப என்ன செய்யுது? ஆட்டெல்லாம் வெளியில அமிச்சிரு. ஆட்டெல்லாம் வெளியில அமிச்சிட்டான். இப்ப என்ன செய்யுது? கோழியெல்லாம் வெளியில அமிச்சிரு. கோழியெல்லாம் வித்துட்டான். முல்லாட்ட வந்து சொல்றான், முல்லா எங்க வீட்டுல எவ்வளவு இடம் இருக்கு தெரியுமா இப்போ? அதே வீடு தான், அந்த வீட்டுல தான் இடம் இல்லைன்னு 3 மாசம் முன்னாடி வந்து அழுதான். அந்த ஆளுக்கும் நமக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? நமக்கு இருப்பதை பாராட்டுவதற்கான மனது நம்மிடம் இல்லை, அவ்வளவுதான். இருப்பது என்பது கடவுள் கொடுத்த கொடை. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு என்று கண்ணதாசன் சொன்னார்.